இந்த தேர்தல் அறிவிப்பு வந்து திட்டமிட்டு பாஜகவை அதுக்கு சாதகமான முறையில் தேர்தல் நடத்துகிற ஒரு அறிவிப்பாக தான் இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். இப்போ அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் பண்ணணும். 30ஆம் தேதியோட வேட்புமனையெல்லாம் இப்போ இது பண்ணி பரிசீலனை பண்ணி எல்லாம் முடித்து 30ஆம் தேதி வேட்புமனு வாபஸ் வாங்குகிற கடைசி தேதி. அதுக்கப்புறம் வாக்கு பதிவு என்றைக்குன்னா ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி. 19ஆம் தேதி வாக்கு பதிவுன்னா 17ஆம் தேதி மாலையே பிரச்சாரம்லாம் முடிஞ்சிடும். அப்போ 30ஆம் தேதி வரைக்கும் வேட்புமனு வாபஸ்லாம் பெற்ற பிறகு தான் இறுதி வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பாங்க. இறுதி வேட்பாளர் பட்டியல் அறிவித்ததிலிருந்து கரெக்டாக வந்து 16 நாள் 17 நாள் கூட இந்த தேர்தல் பரப்புரைக்கோ தேர்தலுக்கோ மற்றதுக்கோ இல்லை. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, ஒரு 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 நாடாளுமன்ற தொகுதியில் 18 லட்சம் வாக்காளர்கள் குறைஞ்சபட்சம் இருக்கிறாங்க. 6 சட்டமன்ற தொகுதி. அப்போ அந்த 18 லட்சம் வாக்காளர்களையும் எப்படி வந்து அந்த வேட்பாளர் போய் சந்திக்கிற வாய்ப்பு எப்படி இருக்கும்? ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேரை சந்திக்க முடியுமா? 1 லட்சம் பேரை ஒரு வாக்காளர் வந்து 1.25 லட்சம் பேரை சந்திக்கணும். அப்போது வாக்காளர்களை நேரடியாக சந்திப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. மாநில அளவில் இருக்கிற தலைவர்கள் 40 தொகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவகாசம் கிடையாது. எல்லாமே 15 நாளில் முடிக்கணும்னா அகில இந்திய தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கான ஏற்பாடே கிடையாது. எல்லாமே 15 நாளில் நீங்கள் சரி அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து இப்போ ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிஞ்சிருது. வாக்கு எண்ணிக்கை எப்போ வைக்கிறீங்க? ஜூன் மாதம் 4ஆம் தேதி. 1.5 மாதம் கிட்டத்தட்ட 45 நாள் வந்து அங்கே வாக்குப்பெட்டியெல்லாம் பூட்டி வச்சு பாதுகாத்துட்டு உட்காந்துருக்கணும். இப்போது சில மாநிலங்களுக்கு 7 கட்ட தேர்தல் 6 கட்ட தேர்தல் இருக்கிற மாநிலங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸில் வேட்புமனு தாக்கல் பண்ணுற 20ஆம் தேதி ஆரம்பித்து மே மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு தேர்தல் இருக்குது. கிட்டத்தட்ட 2.5 மாதம் அவங்க தேர்தல் நடத்த முடியும். அப்போ அந்த மாநிலங்கள்லாம் மோடி வந்து ஊர் ஊராக போய் வார்டு வார்டாக ஓட்டு கேட்கறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்குது. 2.5 மாதம் அவர் போக முடியும்ல. ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும்? அப்போ என்னென்னா தமிழ்நாடு கேரளா போன்ற மாநிலங்களில் பாஜக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில் ஏற்கனவே தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி இப்படி தான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே அவர் தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் பண்ணிட்டு இனிமேல் அவர் தமிழ்நாட்டுக்கு வரணும். வந்தாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அது வேறு விஷயம். எத்தனை தடவை வந்தாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அது வேறு, எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். அது ஒரு இடத்துல கூட பாஜக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. டெபாசிட்டே கிடைச்சா பெரிய விஷயம். இப்போ அவங்க நடத்துகிற போராட்டம்லாம் டெபாசிட்டுக்கு நடத்துகிற போராட்டம் தான் தவிர வெற்றிக்கான போராட்டமே கிடையாது. எங்கே அவர் வெற்றி பெற போகிறாரு? அப்போது உங்களுடைய தேர்தல் பரப்புரை மற்றதையெல்லாம் மனசில் வைத்துக்கொண்டு அதுக்கு ஏற்ப வந்து திட்டமிடுவது தான் தேர்தல் ஆணையம்னா அந்த தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலையான ஆணையமாக இருக்குது என்று எப்படி நம்ம சொல்ல முடியுங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை இன்றைக்கி உருவாக்கியிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், இதனால் ஒன்றும் இந்திய தேர்தல் அதாவது ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி போலிங் நடத்துகிறத நீங்கள் 30ஆம் தேதின்னு போலிங் வச்சதுனால எந்த மாநிலத்தினுடைய தேர்தலும் பாதிக்கப்பட போகிறது கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரே ஃபேஸு, 20ஆம் தேதிக்கு பதிலாக 30ஆம் தேதி வச்சா ஒரு 10 நாள் அவகாசம் கிடைக்கும்ல, ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? இதுக்கு மற்ற தேர்தல் நீங்கள் என்ன வெளிநாட்டிலேருந்து இப்போ அங்கேருந்து பாதுகாப்பு வரப்போகுதா? ஒரே ஃபேஸ் தானே. அந்த 20ஆம் தேதி ஃபேஸை 30ஆம் தேதி வச்சுட்டு போங்களேன். 2 தொகுதி இப்போ தமிழ்நாட்டிலேயாவது 40 தொகுதி, நீங்கள் ஹரியானாவெல்லாம் எத்தனை தொகுதி? 10-15 தொகுதி தான். அப்போ ரெண்டு ரெண்டு தொகுதிக்கு ஒரு ஃபேஸ் வைக்கிறீங்கல்ல, அதுக்கான அவகாசம் உங்களால் கொடுக்க முடியுது இல்லை. அப்போ ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்க முடியாது, கேரளாவுக்கு மட்டும் கொடுக்க முடியாது? எனவே இது முழுக்க முழுக்க வந்து ஒரு பாரபட்சமான ஒரு பாஜகவை வந்து பாஜகவுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகளுடைய பிரச்சாரத்தை முடக்குவதற்கான ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிற ஒரு தேர்தல் அறிவிப்பு என்று தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே தேர்தல் ஆணையம், இப்படியான தேர்தல் ஆணையம் தேர்தலை நியாயமாக நடத்துவாங்களாங்கிறது ஒரு சந்தேகத்துக்குள்ளாக தான் இருக்குது. தேர்தல் ஆணையர் அமைக்கிறதுலையும் நீங்கள் பாரபட்சமாக இருக்கீங்க, உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலை நீங்கள் மீறிட்டீங்க. தேர்தல் ஆணையம் அமைச்சு நீங்கள் அறிவிச்சிருக்கிற முதல் அறிவிப்பே இப்படி தான் இருக்குது. அப்படியானால் இந்த தேர்தலை நியாயமாக நடத்துமா இந்த தேர்தல் ஆணையங்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? எப்படி நான் இந்த தேர்தல் ஆணையம் தேர்தலை நியாயமாக நடக்கும்னு எப்படி சொல்ல முடியும்? மோடி தேதி குறித்து கொடுக்குறாரு, அந்த தேதியை அவங்க அறிவிக்கிறாங்க, அவ்வளோதான். அப்படி தான் தெரியுது பார்த்தா. ஏன்னா நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அவர் தொடர்ந்து இந்த 2 மாதத்தில் பார்த்தா 5-6 முறை வந்துட்டு போயிருக்காரு. இப்போ நான் 18ஆம் தேதி என்னமோ கோயம்புத்தூருக்கு போகிறாரு, 19ஆம் தேதி சேலத்துக்கு வர போகிறாரு. ஸோ அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நீங்கள் தேர்தல் அறிவிக்கிறீங்க அப்படின்னா என்ன தெரியுது? அவருடைய பிரச்சாரத்துக்கெல்லாம் இடம் கொடுத்துட்டு நீங்கள் தேர்தல் அறிவிக்கிறீங்கன்னு தான் தெரியுது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.